Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழ்க்கையில் வெற்றி செல்வம் எல்லாமே உச்சம் பெறத்துக்கு அக்ஷய திருதியை நாளில் இந்த ஐந்து மந்திரங்களை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அக்ஷய திருதி அன் என்னைக்கு வருது, எந்த டைமில் நீங்கள் தங்கம் வாங்கணும், அபுஜ முகூர்த்தம்னா என்ன, அந்த அபுஜ முகூர்த்தத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். அது எல்லாம் வந்து நான் ஐகார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய அக்ஷய பாத்திரம் ஒன்று வந்து செய்யணும். அதுக்குள்ளே என்னென்ன பொருட்களை நிறைச்சி வைக்கணுன்றதுக்கான வீடியோவும் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவையும் நான் வந்து ஐகார்டில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி அக்ஷய திருதி கொண்டாடப்படுறது தெரியும். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்க இந்த ஐந்து சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்து கடவுளை வழிபடுங்க. உங்களுக்கு வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். வீட்டில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அடுத்தது இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் நம்ம செய்ய என்ன செய்யணுன்றது ஒரு ஷார்ட்டாக பார்த்தலாம். ஒரு புதிய திட்டங்களை தொடங்கவும் சுப காரியங்களை செய்யறதுக்கும் தங்கம் வாங்கவும் அக்ஷய திருதி வந்து ஒரு நல்ல நாளாக கருதப்படுது. அந்த தினத்துல செய்யக்கூடிய அனைத்து வேலையும் செழிப்பாக முடியும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனால எதனா ஒரு தொழில் தொடங்கணும், எதனா ஒரு புதிய வேலையை தொடங்கணும் அப்படின்னா இந்த நன்னாளில் நீங்க தொடங்குறது சிறந்த செல்வ செழிப்பை வந்து வெற்றியையும் கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அடுத்தது இன்றைய தினத்துல நம்ம வந்து ஒரு சில மந்திரங்களை ஜபிக்கணும், இறைவன்களை வழ வணங்கணும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த மந்திரங்களை ஜபிப்பதால தெய்வங்களை உங்க வாழ்க்கையில அனைத்து விதமான அம்சங்களையும் செல்வ செழிப்பும் மிகுதியான ஆசீர்வாதங்களும் குவிப்பாங்க அப்படின்ற ஐதீகத்தோடையும் இந்த நாளை நம்ம தொடங்கணும். இப்போ முதல்ல நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் கணபதி மந்திரம். ஓம் கணபதியே நமக. இது வந்து சிம்பிளா இருக்கு. உங்களுக்கு எந்த கணபதி மந்திரம் இருக்கு தெரியுதோ அதை நீங்க சொல்லலாம். தடைகளை நீக்குபவர் விநாயகர். அதனால தான் பூஜையுடைய செய்வ எந்த ஒரு பூஜை செய்யறதுக்கும் முன்னாடி விநாயகருக்கு முதல் பூஜை செய்யப்படுது அப்படின்ற வழக்கமும் இருக்கு. விநாயகரை வழிபடுவதன் மூலம், விநாயகர் மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து செழிப்பிற்கும் வளத்திற்கும் தடையாக இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கிடுவார் அப்படின்ற ஐதீகமும், அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும் அப்படின்ற ஐதீகமும். அடுத்ததா நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் லக்ஷ்மி மந்திரம். இந்த மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக அப்படின்ற லக்ஷ்மி நாராயண மந்திரத்தை சொல்லிட்டு அடுத்த பண்ணும் பொழுது சிறந்த செல்வ செழிப்பை கொடுக்கும். லக்ஷ்மி தேவி செல்வ செழிப்பு மற்றும் மிகுதியின் தெய்வமாக கருதப்படுறதால அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால மகாலட்சுமி தேவியுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நிதி நிலைத்தன்மை இருக்கும் வந்து அப்படின்னு சொல்லிட்டும் இருக்கு. வருமான ஆதாரங்கள் ஏராளமாக பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதும், வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஆற்றலை வந்து இந்த லக்ஷ்மி நாராயண மந்திரம் சொல் கொடுக்கும் அப்படின்றதும், இந்த மந்திரத்தை உப உச்சரிக்கிற இடத்துல லக்ஷ்மி வாசம் செய்வாள் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் குபேர மந்திரம். உங்களுக்கு எந்த மந்திரம் தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லலாம். ஓம் ஓம் யக்ஷ குபேராய வைஷ்ணவனாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ருதிம் தேகி தேகி ஸ்வாக அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாம். செல்வத்தின் அதிபதியாக கருதப்படக்கூடிய குபேரன் அக்ஷய திருதி அன்னைக்கு குபேரனை வழிபடுறதால இந்த மந்திரத்தை உச்சரிப்பதாலையும் நம்ம வாழ்க்கையில பொருளாதார வளத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்றதும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்படுத்தக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் உங்களுக்கு வெற்றியா அமையும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. விஷ்ணு அடுத்ததை நம்ம பார்க்க போற மந்திரம் விஷ்ணு மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படின்ற மந்திரம் வந்து நம்ம பிரயோகம் பண்ணணும் விஷ்ணு மந்திரமாக. ஏன்னா வைசாக மாதம் அப்படின்றது விஷ்ணுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக கருதப்படுது. விஷ்ணு பகவான் பிரபஞ்சத்தின் பாதுகாவலனாகவும் தர்மத்தை நிலைநிறுத்துபவராகவும் வன இருக்கப்படுறதால அக்ஷய திருதியை அன்னைக்கு விஷ்ணுவை பற்றி நம்ம வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிப்பது விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. வாழ்வில அமைதியான நிலைகள், தடைகளை நீக்கும் எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றலை மேம்படுத்தி கொடுக்கும். நம்ம பார்க்க போகிறது துர்கா மந்திரம். இப்போ துர்கை அம்மன் அப்படின்னு சொன்னாலே தடைகளை நீக்குபவங்க அப்படின்றதும் எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை சக்தியை தூண்டக்கூடியவங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால அன்றைய தினம் அக்ஷய திருதி அன்னைக்கு துர்கை அம்மனை வழிபடுறது, அவங்களுடைய மந்திரங்கள் சொல்றது எல்லாம் வந்து மேலும் மேலும் நல்ல பலன்களை கொடுக்கும். ஓம் தும் துர்க்கையே நமக அப்படின்ற துர்கை அம்மனுடைய சுலபமான மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம், வழிபடலாம். துர்கை அம்மனும் பார்த்தா பிரபஞ்சத்துடைய பாதுகாவலராக விளங்குறாங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு துர்காதேவி தொடர்பான இந்த மந்திரத்தை உச்சரிப்பது தேவியுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்மறை ஆற்றலை வந்து நம்ம கிட்ட இருந்து ப நீக்கி நேர்மறை ஆற்றலையை கொடுக்கக்கூடியவங்க துர்கை அம்மன் அப்படின்னாலே வலிமை, தைரியம் மற்றும் செழிப்பான வாழ்க்கையை நமக்கு கொடுக்குறவங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் உச்சரிக்கிறது வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சியை தரும். தெய்வீக ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரங்கள் வந்து செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு ஈற்று கொடுக்கக்கூடிய ஆற்றலாக கொண்டதாகவும் இருக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற வழிகாட்டலை வந்து இந்த இறைவன் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. அதனால இந்த ஐந்து மந்திரங்களையும் இந்த ஐந்து இறைவன்களையும் அன்றைய தினம் அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாடோடு சேர்த்து இந்த ஐந்து தெய்வங்களை நினைவு கூர்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.